திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் எண்பத்து ஏழு, மூன்றாவது காண்டமாகிய மகேந்திர காண்டம், வீரவாகு கந்தமாதனம் செல் படலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கந்தபுராணத்தில் இரண்டாவது காண்டமான அசுர காண்டத்தை அடுத்து மூன்றாவது காண்டமாக மகேந்திர காண்டம் அமைந்திருக்கின்றது. இருபத்தோரு படலங்களை கொண்டுள்ளது இந்த காண்டம். அதில் முதலாவது படலமாக வீரவாகு கந்தமாதனம் செல் படலம் அமைந்திருக்கின்றது. இந்த காண்டத்தின் முதல் படலத்தில் அமைந்துள்ள குமரக்கடவுள் வாழ்த்து பாடல்: விரிஞ்சன் மால் தேவராலும் வெலற்கரும் விரலோனாகி பெருஞ்சுரர் பதமும் வேத ஒழுக்கமும் பிறவும் மாற்றி அருஞ்சிறை அவர்க்குச் செய்த அவுணர்கோன் ஆவிகொள்வான் பரஞ்சுடர் உருவாய் வந்த குமரனை பணிதல் செய்வாம். பிரம்மதேவர், திருமால், தேவர்கள் எவராலும் வெல்லுவதற்கு அரிய வலிமை உடையவனான சூரபத்மன் பெரிய தேவர்களினுடைய மேலான பதங்களையும் அவர்களது வேதநெறிப்படி ஒழுகும் ஒழுக்கத்தையும் நீக்கி அவர்களுக்கு நீக்குவதற்கு அரிய சிறையினைச் செய்த அசுரர்க்கு அரசனான சூரபத்மனின் உயிரை நீக்கும்படியாக மேலான ஜோதி ரூபம் நிறைந்த உருவமாய் தோன்றி அருளி வந்த குமர நாயகனை பணிதல் செய்வாம். பத்தித் திருமுகம் ஆறுடன் பன்னிரண்டு திருத்தோள்களுமாய் திருச்செந்தூரில் தித்தித்து இருக்கும் அமுதமாகிய பெருமானை இந்திரன், திருமால், பிரம்மன் முதலான தேவர்களும் முனிவர்களும் மற்றுள்ளோர்களும் யாவரும் மனத்தில் மகிழ்ச்சி மலர்வுற பத்திமையாகிய ஒழுக்கத்துடன் போற்றுதல் புரிய திருச்செந்தூரான நகரத்தில் சிம்மாசனத்தின் மேல் சிறந்தருளி வீற்றிருக்கும் கந்தக் கடவுள் கருணையின் பெருக்கால் இதனை திருவுள்ளத்து எண்ணி அருளுகின்றார். இந்த அசுரர்கள் இருக்கின்றார்களே, அவர்கள் சிவன் அருள் நெறியில் நிற்பவர்கள். எனவே பிரம்மாவாக இருந்தாலும் தேவர்களாக இருந்தாலும் முனிவர்களாக இருந்தாலும் அசுரர்களாக இருந்தாலும் சிவபிரான் அருளால் தோன்றிய உயிர்களான அவர்கள் சிவ நெறியில் சிவன் அருள் நெறியில் நிற்பவர்களாக இருந்தாலும் கொடியவர்களை முடிவு செய்தல் என்பது நூல்களில் விதிக்கப்பட்ட இயல்பான ஒன்று ஆகும். அதுவுமல்லாமல் அது தருமமும் ஆகும். எனவே தேவர்களை சூரன் சிறையில் அடைத்து வைத்திருக்கின்றான். அப்படி அடைத்து வைத்திருக்கும் தேவர்களை சிறையிலிருந்து நீக்கி விடுவிக்க வேண்டும் என்று அந்த சூரபத்மனுக்கு உறுதியாக சொல்வதற்கு ஒரு தூதனை இப்பொழுதே செலுத்துவோம் என்று முருகப்பெருமான் திருவுள்ளம் கொள்கின்றார். அப்படி அனுப்புகின்ற தூதனின் அறிவுடைய வார்த்தையை சூரபத்மனாகின்ற அசுரன் கேட்டு அவன் இவ்விடத்தில் சிறையிட்ட தேவரை சிறையிலிருந்து நீக்கி விடுவான் என்றால் அந்த சூரபத்மன் உயிரோடு இருக்கட்டும், இறக்காமல் இன்னும் வாழ்ந்திருக்கட்டும். சூரபத்மன் எனது வார்த்தைகளை மறுப்பான் என்றால் அப்பொழுது நாம் சென்று அவனை சம்ஹரிப்போம், இதுவே தர்மமாகும் என்று திருவுள்ளத்திலே எண்ணி அருளினார் ஆறுமுக பரம்பொருளான முருகன். முருகப்பெருமான் அங்கே இருக்கின்ற தேவர்களை நோக்கி, அசுரருடைய கிளைகளையெல்லாம் முடித்திடும்படி நாளை நாம் இங்கிருந்து புறப்படுவோம். அதற்கு முன்பாக ஒரு தூதன் தன்னை சூரபத்மனிடம் அனுப்பி அவனிடம் தேவர் சிறையை விட்டு நன்னெறி கொண்டு வாழ்வதற்கு சூரபத்மன் விரும்புகின்றானா என்ற அவனது கருத்தை அறியல் வேண்டும் என்று கூறியருள அனைவரும் அவ்வாறு சூரபத்மனோடு போர் செய்வதற்கு முன்பாக தூதுவனை அவனிடம் விடுத்து நல்ல புத்திகளை கூறுதல் தர்மத்தின் சார்பான செயலாகும் என்று கூறுகின்றார்கள். எனவே யாரை தூதுவனாக அனுப்பலாம் என்று முருகப்பெருமான் கேட்டருள பிரம்மா சொல்கின்றார், வாயு பகவானும் வீர மகேந்திரத்தில் மெதுவாக செல்வது கூட அரிது. அப்படியென்றால் நானும் கூட அங்கே போக முடியாது. எனவே விரைவுடன் அங்கு சென்று அங்குள்ள பகை அசுரர் எதிர்ப்பிலும் அவர்கள் யாரையும் வெற்றி கொண்டு தனது தூது என்கின்ற பணியை செய்து திரும்ப மீள வல்லமை உள்ளவர் இதோ இந்த வீரபாகுதேவரே ஆவார் என்று கூறுகின்றார் பிரம்மதேவர். எம்பெருமானும் இது நல்லது என்று அருள் செய்து வீரபாகுவிடம் சொல்கின்றார், வீரபாகு தேவனை நீ வீர மகேந்திரபுரம் சென்று சூரபத்மனிடம் சென்று இந்திரன் மைந்தன் ஜெயந்தன் உள்ளிட்ட தேவர்களின் சிறைகளை நீக்கி அவர்களை விடுத்து இனி தருமத்தின் வழியை நினைந்து கொண்டு வாழ்வாயாக என்று கூறுவாய். அந்த வார்த்தையை சூரபத்மன் மறுத்து பேசுகின்றான் என்றால், சூரபத்மனை உனது சுற்றத்தை எல்லாம் ஒரு நொடிப்பொழுதில் முடிவாக்கி அழித்து உன்னையும் கூறிய வேலுக்கு இரையாக கொடுப்பதற்கு கொடிய பகையான போர்நிலை கொண்டு நாம் நாளை வருவோம், இது உண்மையாகும் என்பதையும் சூரனிடம் கூறிவிட்டு மீண்டும் வருவாயாக என்று எம்பிரான் சொல்லி அருளுகின்றார். வீரபாகுதேவர் எம்பிரானை வணங்கி, தாங்கள் அருளியபடியே அடியேன் சென்று அவனுடைய உள்ள கருத்தை அறிந்து கொண்டு வந்து விடுகின்றேன் என்று தொழுது எழுந்து விடைபெற்று கொண்டு செல்கின்றார் வீரபாகுதேவர். வீரபாகுதேவர் பின்னாக இந்திரன் தொடர்ந்து சென்று அவரை நோக்கி, வீரபாகுதேவரே, நீங்கள் வீர மகேந்திரபுரம் செல்லும் பொழுது அங்கே தேவர்கள் ஜெயந்தனுடன் சிறையில் இருக்கின்றார்கள். அவர்களிடம் நீர் சென்று அவர்களுக்கு ஆறுதலையும் தேறுதலையும் கூறி தெளிய வைத்துவிட்டு அதன் பிறகு தூது செயலை செய்வீர்களாக என்று வேண்டுகோள் விடுக்கின்றான். வீரபாகுதேவர் அதற்கு சம்மதம் தெரிவித்துவிட்டு தன்னை தொடர்ந்து வரும் தம்பிமார்கள் எட்டு பேரும் லட்சம் வீரரும் தொடர்ந்து வர அவர்களை பார்த்து சொல்வார்கள், நீங்கள் யாரும் கேளுங்கள், நான் முருகப்பெருமானின் திருவார்த்தைகளை சூரபத்மனிடம் எடுத்துச் சொல்வேன். அதற்கு அவன் வரு மறுத்தான் என்றார். அந்த சூரபத்மன் நகரம் முழுவதையும் அழித்த பின்பே இங்கு வருவேன் என்கின்றார் வீரபாகுதேவர். எல்லோரும் விடை கொடுக்க சமுத்திர கரைக்குச் செல்கின்றார் வீரபாகுதேவர். உயர்ந்த கந்தமாதனம் எனும் மலையில் அந்த மலையின் உச்சி மீது விரைவாக ஏறிச் செல்கின்றார். அவருடைய வீரபாகுதேவருடைய பாதத்தில் அணிந்த அழகிய பொன் சிலம்புகள் கலின் கலின் என்று சத்தமிட்டு ஆரவாரிக்கும்படி கந்தமாதனம் என்ற மலையின் மேலே தூய ஒளி பரந்த திருநீறு அணிந்த திருமேனியை உடைய வீரபாகுதேவர் ஏறிச் செல்கின்றார். அவர் வேகத்தை தாங்க முடியாமல், அவரின் பாரத்தை தாங்க முடியாமல் அந்த மலை நடுங்கி பிளந்து வெடிக்கின்றது. அந்த கந்தமாதன மலையில் இருக்கின்ற பட்சிகள், மிருகங்கள், நாகங்கள் எல்லாம் பயந்து ஓடுகின்றன. கந்தமாதன மலை மீது வீரபாகுதேவர் ஏறி தோன்றும் அந்த வர்ணனை மிக அழகாக நீண்ட வர்ணனையாக ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளுகின்றார். இவ்வாறு கந்தமாதன மலையின் உச்சி மேல் நிற்கின்ற வீரபாகுதேவர் சூரபத்மனின் வீர மகேந்திரபுரத்தின் மீது செல்வதற்கு மனம் கொண்டு ஆறுமுகப் பெருமானின் திருவுருவை தியானித்து மிகப்பெரிய உருவம் கொண்டு நின்று அருளினார். வானமெல்லாம் தானாக நிறையும்படி நின்ற வீரபாகுதேவர் விஷ்ணுமூர்த்தி, பிரம்மதேவர், பலவகை முனிவர்கள், தேவர்கள், வானமார்க்கத்தில் செல்லும் கருடர், சித்தர், கந்தர்வர், கிரகங்கள், சந்திரன், நட்சத்திரங்கள், சூரியர்கள், மற்றவர்கள், வான உலகத்தில் இருப்பவர்கள், இவர்களெல்லாம் வீரபாகுதேவரின் திருமேனியில் மாலை கோர்வையாக பிரகாசமாய் அமையும்படி அத்துணை பெரிய திருவுருவம் கொண்டு வீரக்கழல்கள் அணிந்த வீரபாகுதேவர் நின்றருளினார். அப்படி உயர்ந்து நின்றருளவே எட்டு திக்குகள், கடல்கள் ஏழு, புறவாளி சமுத்திரம், பூமி, வானம், சக்கரவாள மலை, அண்டங்கள், உலகம் அவை அனைத்தையும் தனது அகன்ற கண்களை எங்கும் பரப்பி பார்த்து காண்கின்றார் வீரபாகுதேவர். இவற்றுக்கெல்லாம் மேலாக சிவபெருமான் வீற்றிருந்தருளும் திருக்கயிலாய மலையையும் கண்டார். கண்டு கைத்தொழுதபடி எமது வீரபாகுதேவர் அங்கே நிற்கின்றார்.
அப்படி வீரபாகுதேவர் விஸ்வரூபம் எடுத்து நிற்கின்ற வேளையில் வைகுந்தலோகம், சத்தியலோகம் முதலானவற்றையும் பார்த்து பின்னர் சூரன் வாழும் வீர மகேந்திரபுரத்தையும் பார்க்கின்றார். எல்லா நகரங்களையும் நான் பார்த்திருக்கின்றேன், ஆனால் சூரபத்மனுடைய வீர மகேந்திரத்துக்கு ஒப்பாக இருக்கின்ற நகரங்கள் ஒன்றும் இல்லை என்று கூறுகின்றார். அதோடு அந்த வீர மகேந்திரபுரத்தை பார்த்து கடும் கோபம் கொள்கின்றார் வீரபாகுதேவர். எனது ஒரு கையை அந்த இடத்திலே செலுத்தி பகை அசுரர் எல்லோரும் மாளும்படி ஒருங்கே நான் பிசையட்டா என்று ஒரு தடவை எண்ணுகின்றார். ஆனால் அப்படி செய்தால் சிறைச்சாலையில் இருக்கும் தேவர்களும் பிசைப்பட்டு மாய்ந்து போவார்களே என்று இரக்கம் கொண்டார். வீரபாகுதேவர் மிக அழுத்தமாக கந்தமாதனத்தில் தன் பாதத்தை பதிக்கின்றார். அண்டங்களையெல்லாம் இடித்து அழித்து விடுகின்ற எண்ணமாக இருக்குமோ என்று தேவர்களெல்லாம் வீரபாகுதேவரின் திருவுருவத்தை பார்த்து வியக்கின்றார்கள். தேவர்கள் முனிவர்கள் எல்லோரும் தங்கள் தங்களது நீங்க முடியாத பதங்களில் நின்று கொண்டபடியே வீரபாகுதேவர் கொண்டுள்ள பெருமையானதோர் திருவுருவில் சேரும்படி தேவ உலகின் கற்பக விருட்சங்களின் வாசனையுடைய பூக்களை தூவிச் சொரிந்து கைகூப்பித் தொழுது, எமது ஐயனே, கொடுமை நிறைந்த சூரபத்மன் மேவி இருக்கின்ற நகரில் சென்று எங்களது துயரினை நீக்கிவிடுவீர்களாக என்கின்றார்கள். அவ்வாறு எல்லோரும் பூத்தூவி வணங்கும் நேரத்திலே வீரபாகுதேவர் முருகப்பெருமானை வாழ்த்துகின்றார். ஆவதோர் காலை எந்தை ஆறிரு தடந்தோள் வாழ்க, மூவிரு வதனம் வாழ்க, முழுதருள் விழிகள் வாழ்க, தூவுடை நெடுவேல் வாழ்க, தொல்படை பிறவும் வாழ்க, தேவர்கள் தேவன் சேயோன் திருவடி வாழ்க என்றான். எந்தை அப்பனின் பன்னிரண்டு விசாலித்த திருத்தோள்கள் வாழ்க, அழகுடன் பரந்து விளங்கும் ஆறுமுகம் வாழ்க, முழுமையும் அருள் சுரந்து நின்றருளும் திருவிழிகள் வாழ்க, ஊன் தோய்ந்த நெடிய வேல் வாழ்க, மிக முதியதான மற்றும் பிற படைகளும் வாழ்க, தேவர்கட்கெல்லாம் தேவனாகிய செவ்வொளி பரந்த திருமேனி உடைய குமர நாயக பெருமான் திருவடிகள் வாழ்க என்கின்றார் வீரபாகுதேவர். வீரபாகுதேவர் தொழுத கையை தமது அழகிய முடிமீது குவித்துக் கொண்டு இவ்வாறாக எல்லா சீரும் சிறப்புடைய முருகப்பெருமானை துதித்து வணக்கம் புரியவே அவரது அன்பாய் பெருகிய கண்ணீர் அவருடைய விசாலித்த தெள்ளிய சமுத்திரத்தில் சென்று அந்த கண்ணீர் வெள்ளம் சமுத்திரத்தின் உப்புத்தன்மையை மாற்றிவிடுகின்றது. அவரது திருமேனி மேல் அணிந்த ருத்ராட்ச மாலை போன்று விளங்க திருமேனி முழுவதும் ரோமங்கள் சிலிர்த்து நின்றது. மேனியெல்லாம் பொடிப்பு மூடி நிறைகின்றது. அழிவில்லாத புலன்கள் சிந்தையில் தாமாக ஒடுங்கி விளங்கியது. வாக்கு சொல்வது தவறியது. எலும்பும் உருகியது. கண்கள் சொருகிடவும் பொருந்திய நிலையில் விளையும் குறைவிலா நிறைவாகிய பேர் அருளில் மூழ்கி குதூகலித்து இன்புறலோடும் முதிய உலகங்கள் அனைத்தும் உயிர்கள் முழுவதும் மகிழ்ந்தது அன்று. அவ்வகையில் திருவருள் கைகூடி நிகழ செவ்வொளியாகி நிறையும் முருகப்பெருமானின் அருளினை பெற்று வலிமையுடைய கந்தமாதன மலையில் நின்ற வீரபாகுதேவர் முழு உலகங்களையும் அளவிட்டு மீண்டும் அப்பால் வளர்ந்தோங்கும் இதே உருவத்தோடு செல்வேன் என்றால் இந்த உலகமெல்லாம் அழியும். எனவே இந்த உலகம் தீங்கு அடையாதபடி தாம் வீர மகேந்திரம் செல்வதற்கு வேண்டிய அளவு அந்த திருவுருவமாக தனது திருவுருவத்தை அமைத்துக் கொண்டார். மலை மேலாக நின்ற வீரபாகுதேவர் மேலே எழுந்து வானில் சென்று தலைமீது அணிந்த அழகிய சிறந்த இரத்தின முடிகள் அண்ட கோளகையை புடைத்தெறிய வேகம் கொண்ட கோபத்துடன் சரபபக்ஷி வடிவு கொண்டு சென்றது போன்று மாடங்கள் நிறைந்த வீதிகளை உடைய வீர மகேந்திரத்தை அடைய வேண்டும் என்று நினைத்து வான மார்க்கத்திலே பாய்ந்து சென்று அருளினார் வீரபாகுதேவர் என்று இந்த அளவில் வீரபாகு கந்தமாதனம் செல் படலம் நிறைவடைகின்றது. அடுத்ததாக இரண்டாவது படலமாக கடல் பாய் படலம் அமைந்திருக்கின்றது. அதனுடைய கருத்துக்கள் பின்வருமாறு. சப்தமிட்டு ஒலிக்கின்ற வீரக்கழலை அணிந்த வீரபாகுதேவர் அந்த வழி மேல் எழுந்து செல்கின்றார். கந்தமாதனத்தின் மீது தன் திருப்பாதத்தை ஊன்றி மேலே எழுந்து செல்கின்றார். அப்பொழுது பூமியின் கீழாகச் சென்று முன்னர் வீழ்ந்த கந்தமாதன மலையை நோக்கி, மலையே மீண்டும் நீ எழுவாயாக என்று அருள்வாக்கு கொடுக்கின்றார். கொடுத்த நிமிடத்திலேயே வெகு விரைவாக கந்தமாதன மலை முன்போல கிளர்ந்து மேலே எழுந்தது. வீரபாகுதேவர் வானத்திலே பாய்ந்து செல்கின்றார். அந்த வேகத்தால் எழுந்த காற்றினால் சுழற்றி புரட்டப்பட்டு பூமி மீது நின்ற மலைகளெல்லாம் அவருடன் பக்கத்தில் சென்றன. அது வீரபாகுதேவரின் தம்பியர்கள் அவரது பக்கத்தில் செல்வது போன்று இருந்தன. வீரபாகுதேவர் செல்லும் வேகம் காரணமாக அண்டங்கள் எல்லாம் மாறாகி குலைவுற்றன. உயிர்களெல்லாம் திகைப்புற்றன. மேகங்கள் சுழன்றன. ஊழிக்காலத்து காற்றும் தனது ஆற்றல் கெட்டு ஓடிப்போனது. வீரபாகு தேவர் செல்லும் அந்த வேகம் காரணமாக பரவிய காற்று அது சூரியனினுடைய வெப்பத்தை மாற்றி சந்திரனை போன்றும் வருணதேவனை போன்றும் குளிரச் செய்தது. கடப்பமலர் மாலை அணிந்த வீரபாகுதேவர் விரைவுடன் செல்கின்ற விசையில் எழுந்த காற்று தள்ள திரைக்கடல் சுழி கொண்டு உள் இழுத்து பின் மேல் எழுந்து திறமை கொண்ட வீர மகேந்திரபுரத்து மோதிச் சேரல் என்பது போல இருக்கின்றது. வீரபாகுதேவர் செல்கின்ற விசையின் காற்றும் அவர் மனத்தில் எழுந்து காய்கின்ற சினம் கோபம் என்ற மூச்சுடன் கூடிய நெருப்பு இவைகள் ஒன்றை ஒன்று சேர்ந்து தழுவிக்கொண்டு போய் வீரபாகுதேவரது முதல் படை போன்று சூரபத்மனது வீர மகேந்திரபுரத்து நெருப்பை உண்டாக்கி புகை தோன்றி எரியச் செய்தது.
அந்த காற்று வீர மகேந்திரபுரத்தில் உள்ள நாஞ்சில்கள், மதில்கள், பொன்னால் செய்த மலைகள், கிளிகள் கீச்சிடுகின்ற சோலைகள் எல்லாவற்றையும் அலைத்து பூமியில் தள்ளி வீழ்த்தின. அவர் செல்கின்ற வேகத்தில் உண்டான காற்று அந்த விசையினை கொண்டு செல்ல சமுத்திரம் அதற்கு முன் நிற்க முடியாது அலைந்து புறமோட அங்கே சமுத்திரத்தில் உள்ளே வளைந்து நின்று உலாவிய சின்னை மீன், பெரிய சுறா, பனை மீன், நூரை மீன், திருக்கை மீன், யானை மீன், திமிங்கலம் முதலிய மீன்கள் பயந்து ஓடி பாய்ந்தன. முருகப்பெருமானின் தூதுவருக்கு சமுத்திரம் வணங்கி வழிவிட்டது. வீரபாகுதேவர் திருக்கரத்தில் அணியப்பெற்ற சுடர்கொன்ற ரத்தினங்கள் பதிக்கப்பெற்ற காப்புகளிலிருந்து வெளிப்பட்ட ஒளியானது சக்கரவாள மலையை சூழ்ந்து இருக்கின்ற இருளை ஓட்டி நல்ல இன்ப ஒளியை அங்கே பரப்பியது. முருகப்பெருமானின் தனிப்படையான வேல்படை போன்று வேகமோடு செல்கின்றார் வீரபாகுதேவர். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றுகின்ற நெருப்புப் பொறி போன்று வேகமாகச் செல்கின்றார் வீரபாகுதேவர். இவ்வாறு வேகமாகச் செல்கின்ற வீரபாகுதேவர் சூரபத்மனது அந்த வீர மகேந்திரபுரத்தின் வடக்கு பக்கத்தில் இருக்கின்ற மலைத்தொடரில் இருக்கின்ற காவல் நகர், அதிலே யாழிமுகன் என்ற அசுர வீரன் இருந்து காவல் புரிகின்றான். இலங்கை என்ற நகரம் மிக அருகே வந்துவிட்டது என்னும்படி அந்த எல்லையில் வந்து அருளினார் வீரபாகுதேவர். இவ்வாறு கடல்பாய் படலம் நிறைவடைந்தது. இனி மூன்றாவது படலம் வீரசிங்கன் வதைப்படலம். அதனைத் தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.